உன் கனவு இல்லம் நனவாகும் நாள் விரைவில் வரப்போகிறது. வெற்றிலை தீபம் ஏற்றி நீ வழிபட்டதற்கான பலனை அடையும் தருணம் வந்துவிட்டது. உன் கனவை நீ எழுதி வைத்திருந்தாய். அது இப்பொழுது உண்மை வடிவில் எடுக்கப் போகிறது. எல்லாம் சாத்தியமாகும். என்ன இருந்தாலும் மன நிம்மதி இல்லையே என்று நீ அடிக்கடி புலம்புகிறாய். அது மாறி மன நிம்மதி கிடைக்கும். சில கஷ்டங்கள் இருந்தாலும் உன் மகிழ்ச்சி எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உனக்கு வரும் நாட்களில் வெற்றி நிச்சயமாக பெறுவாய். முருகன் அருளால் கடினமான வாழ்க்கை எளிதாக மாறிவிடும். கலங்காதே. ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை உயர்த்தவே. என்ன நடந்தாலும் முன்னேறி செல்வதற்கு உனக்கென்று சில வழிகள் தென்படும். நீ செய்யும் தொழிலிலிருந்து ஒருபோதும் பின்தாங்க கூடாது. மனம் அவ்வப்போது சோர்வடையும். நீ ஞானத்தோடு கடந்து செல்ல வேண்டும். சில கூடுதல் பொறுப்புகள் வந்து சேர்ந்திருக்கும். அதை கண்டு நீ சலிக்காமல் உன்னால் முடிந்ததை தொடர்ந்து செய். ஒவ்வொன்றாக நல்ல செய்தி உன் வீட்டை தேடி வரும். எல்லா நாளும் ஒரு மாதிரி இருக்காது. சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது முடிவு கிடையாது. மனச்சோர்வின்றி முருகன் அருளால் உன் கடமையை செய். பலன் கிடைக்கும். உன் கடமையை செய்ய விடாமல் சிலர் தடுப்பதாக வருந்தினாய். நீ என்னிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு இருந்த நாளிலிருந்து உனக்கு வரும் ஒவ்வொரு சிக்கல்களையும் நீ சொல்லாமலேயே நேரடியாக தீர்த்து வைக்கிறேன். இதையும் தீர்த்து வைப்பேன். கலங்காதே. உன்னை சுற்றி எந்த நிகழ்வுகள் நடந்தாலும் அதை உனக்குள் எதிர்மறையாக எடுத்துக்கொள்ளாதே. எல்லா நிகழ்வுகளோடும் உன் வாழ்க்கை பொருத்தி கொள்ளாதே. ஆனால் உணர்ந்து கொள். செய்யும் வினைகள் எல்லாம் திரும்ப வரும். எனவே நல்ல வினைகளை தேர்ந்தெடுத்து செய். தீய வினைகளை குறைத்து கொண்டு நேர்மறை எண்ணங்களை உருவாக்கு. உனக்கான வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். நீ யாரையும் தேடியும் எதையும் தேடியும் நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடி அனைத்தும் வரும். நம்பிக்கையோடு இரு. உன் விதியை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. உன் தலையெழுத்தை நான் மாற்றி அமைப்பேன். உன் எல்லா கஷ்டங்களும் தீர்த்து வைப்பேன். நிம்மதியாக வாழ்வாய். உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. என் கையில் இருக்கும் வேல் உனக்கு உன்னை காக்கும். கவலை கொள்ளாதே. இனி வரும் காலங்களில் அனைத்தும் சரியாகும்.